ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் முட்டை தொக்கு. முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம ஃபோர்க்கால் இந்த மாதிரி எல்லா முட்டையும் அப்படியே குத்தி குத்தி விட்டுடணும். குத்தி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். போட்டுட்டு அதை வதக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிரும். அப்போ முட்டையையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினோம்னா அந்த உப்பு எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். மிளகாத்தூள், தனியாத்தூள், தேவையான அளவுக்கு மசால் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கிரும். நம்ம கொத்தமல்லியையும் போட்டுட்டு அப்படியே வெறும் சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். இதை இல்லையா நம்ம ரசம் வச்சுட்டு இந்த முட்டை தொக்கோடு சேர்த்து சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைடிஷும் தேவைப்படாது. இதே மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, bye friends.